காட்டோரம் இருந்த ஓர் ஊரில் முரளி என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் விரைவில் பணக்காரனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஒரு நாள் ஊரில் ஒருவன் அந்த பழைய நாவல் மரத்தடியில் புதைக்கப்பட்ட தங்கம் உள்ளது என்றான். அதைக் கேட்ட முரளியின் பேராசை தூண்டப்பட்டது. உடனே அவன் ஒரு கோடரியை எடுத்துக்கொண்டு அந்த மரத்தை நோக்கி புறப்பட்டான். மரத்தை அடைந்து அதன் அடியில் வாழ்ந்து கொண்டிருந்த அணில்களையும் பறவைகளையும் பாராமல் கோடரியை ஓங்கினான. மரம் வெட்டப்படும் சத்தத்தைக் கேட்டு காட்டு விலங்குகள் பயந்து ஓடின. அவன் மரத்தை வெட்டி வீழ்த்தினான். பின்னர் மரத்தின் வேர்களுக்கு அடியில் தங்கம் தேடி ஆழமாகத் தோண்டலானான். மண்ணை கிளறி கிளறி தோண்டினான். மாலை வரை தொடர்ந்து தோண்டியும் தங்கம் என்ற பெயரில் ஒன்றும் கிடைக்கவில்லை. அவன் கைகள் வீங்கி உடல் வியர்வையில் நனைந்திருந்தது. ஏமாற்றமடைந்து அங்கே நின்று கொண்டிருந்தான். அப்போது அந்த வழியே வந்த ஊர் மூதாட்டி ஒருவர், ஏன் இந்த பயனுள்ள மரத்தை வெட்டினாய் என்று கேட்டார். முரளி, இங்கே தங்கம் இருக்கிறதென்றான். மூதாட்டி புன்னகையுடன் பதிலளித்தார், மகனே, நீ தேடிய தங்கம் இந்த மரமேதான். இது நமக்கு நிழலும் பழமும் தந்தது, பறவைகளுக்கு வீடானது, காற்றை தூய்மைப்படுத்தியது. இதுவே உண்மையான செல்வம். நீ வெட்டிய இந்த மரத்தை விற்றால் சில காசுகள் மட்டும் கிடைக்கும். அதுதான் உனக்கு கிடைத்த தங்கம். முரளிக்கு தன் பிழை புரிந்தது. அவன் வெட்டிய மரத்தை விற்று அந்த சிறிய தொகையால் பல சிறு மரங்களை நட்டினான். ஆனால் அவை வளர பல ஆண்டுகளாகும் என அறிவதில் தன் பொறுமையின்மைக்காக வருத்தப்பட்டான். இந்த கதை மூலம் நாம் பெரும் படிப்பினை: பேராசையில் உண்மையான செல்வத்தை அழிக்காதீர்கள். மரங்களே நமது உயிர் ஆதாரமாகும். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.